உறவுகள் ஒருவருக்கொருவர் துணை செய்யும் பொழுது அந்த ரெண்டு உறவுகளுமே உச்சம் தொடுகின்றன.
ஆமென்.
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 உறவுகள்னா ஒன்றுக்கொன்று துணை செய்யும் பொழுது அந்த இரண்டு உறவுகளுமே உச்சம் தொடுகின்றன.
ஆமென்.
ஆனால் இணைஞ்சு உறவுகள் இணைந்து பயணிக்கும் பொழுது அவங்க பெரிய உயரங்களை தொற்றுவாங்கன்னு பிசாசுக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்
உறவுகள் இணைஞ்சு பயணிக்கும் பொழுது அந்த உறவுகள் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்கிறார்கள் என்பதும் சத்துருவுக்கு நல்லா தெரியும்.
தெரியும்
அப்போ உறவு இருக்கணும். நீங்கள் ஃப்ரெண்டோட கூட நல்லா பேசிக்கிறவன் இருக்கான். பேசிக்கொள்ளாத அண்ணன் தங்கச்சி, பேசிக்கொள்ளாத
அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பி, மாமே மச்சான், இந்த மாதிரி இந்த மாதிரியான அவலங்கள் நம்மளை சுற்றி இருக்கா?
இருக்கு,
நமக்குள்ளே இருக்கா?
இருக்கு.
தம்பி உடையான்
படைக்கஞ்சான்,
அந்த நிலைமையெல்லாம் மாறி தம்பி உடையான்
படைக்கஞ்சான் என்கிற
படைக்கு அஞ்சான் என்கிற நிலைமை மாறி தம்பியை கண்டாலே அச்சமா இருக்கு.
மாறி எஸ்,
தம்பியை பார்த்தாலே எப்படி இருக்கு?
அச்சம்.
உறவுகளை சத்துரு மிக மோசமான விதத்தில் சேதமடைய வச்சு நம்மளை தனிமைப்படுத்துறதுல அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமைக்காரன்
தந்தை. எஸ்,
கொடுமைக்காரன். அப்போ உறவுகளுக்கு இடையில ஏன் மோதல் அப்படின்னா, எந்த விதமான குறையும் இல்லாத கிறிஸ்து தான் இருக்கிறாரே ஒழிய எந்த குறையும் இல்லாத மனுஷன் யாருமே என்னன்னா,
இல்லை.
கடவுள்னா யாரு? ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துனா யாரு? திரியேக தேவன்னா யாரு? அவர் பூரண சர்க்குணர்.
ஆமென்.
அவரிடத்துல ஒரு பழுதும் இல்லை, அவரிடத்துல எந்த ஒரு குறையும்
இல்லை.
ஆனால் மனுஷங்கள்னா யாரு?
குறை உள்ளவர்கள்,
குறை உள்ளவன், பலவீனமானவன்.
பழுது உள்ளவர்கள்.
அதான் ஆங்கிலத்தில் ஒரு அருமையான ஒரு வாசகம், when you get closer to God, you will find only his strength. But when we when you get closer to a man, you will find only his weakness. எப்பொழுதெல்லாம் ஆண்டவரிடத்துல நெருங்கி கிட்டி சேருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் காண்பது அவருடைய பலத்தை மட்டுமே. எப்பொழுதெல்லாம் ஒரு மனுஷனோட உறவாடும் பொழுது அவனோட நம்ம கொஞ்சம் நெருக்கி அவனோட இன்னர் சேம்பருக்கு வர்றப்போ அந்த மனுஷனிடத்துல நாம் காண்கிறது எல்லாமே அவனுடைய பலவீனத்தை மட்டுமே. இப்போ மனுஷனாலே ரொம்ப கிட்ட போனீங்கன்னா அவன்கிட்ட என்ன தான் தெரியும்?
குறைதான் தெரியும்.
குறை தான் தெரியும். ஆனால் அவன் தேவனோடு உறவாடுகிற மனுஷனாக இருக்கும் பட்சத்தில் தேவனுடைய சாயல் அவன்கிட்ட தெரியும். ஒரு மனுஷன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு நல்லது இருக்குன்னா அவன் நல்லவங்கிறதுனால அந்த நல்லது இல்லை, அவன் நல்லவரோட உறவாடுறதுனால தான் அவன் கொஞ்சமாவது நல்லா இருக்கான்.
ஆமென்.
அவன் அவனுக்குன்னு ஒரு மனமும் இல்லை, ஆனால் அவன் இணைஞ்சிருக்கிறது, அவன் சேர்ந்து இருக்கிறது கிறிஸ்துங்கிறதுனால தான் பூவோடு சேர்ந்த நாரும் என்ன செய்கிறது?
மணக்கிறது.
மணக்கிறது.
ஆமென்.
அப்போ கொஞ்சமாவது நம்மிடத்துல ஒரு நன்மை இருக்குன்னா அதுக்கு காரணம் நாம் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனோட பரிசுத்த ஆவியானவரோடு நமக்கு இருக்கிற நட்புறவு, நமக்கு இருக்கிற ஐக்கியத்தின் நிமித்தமாக தான் ஒரு மனுஷன் தேவ மனுஷனாகிறான். மனுஷன் தேவ மனுஷனாகும் பொழுது அவனுக்குள்ள நாம் காண்கிறது எல்லாமே தேவனுடைய சாயல்.
சாயல்.